தோழமை நெஞ்சங்களுக்கு வணக்கம். இசைமுரசு நாகூர் இ எம் ஹனீஃபாவினுடைய நூற்றாண்டு தொடர்பான ஒரு பொழிவை நிகழ்த்துவதற்கு என்னை அழைத்தமைக்கு நன்றி. கலை இலக்கிய பெருமன்ற முகாமிலே ஒரு கால் நூற்றாண்டிற்கு பின்னால் என்னை மேடையேற்றிருக்கிறார்கள். அதற்காக வேண்டி ஒரு விசாரணை கமிஷன் தேவை என்பதையும் மன்ற தோழர்களுக்கு குறிப்பிட்டு காட்டி மிகவும் மகிழ்ச்சியான ஒரு தருணம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறிலே நான் பணியாற்றிய ஹாஜி கருத்தராவுத்தர் ஹவுதியா கல்லூரியிலே நாட்டு நலப்பணித்திட்ட அதிகாரியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பொழுது கோயம்புத்தூர் அவினாசிலிங்கம் பல்கலைக்கழகத்திலே ஒரு பத்து நாட்கள் அந்த அலுவலர்களுக்கான ஒரு பயிற்சி முகாம் நடைபெற்றது. அதிலே பங்கேற்றேன். இறுதி நாள் ஒரு சுற்றுலாவாக எங்களை மேட்டுப்பாளையம் பக்கத்தில் இருக்கக்கூடிய குமரன் குன்று என்கின்ற ஒரு இடத்திற்கு அழைத்து சென்றார்கள். ஒரு அழகான கிராமம், இயற்கை வளம் சூழ்ந்து எழில் கொஞ்சுகின்ற, பார்க்கின்ற இடங்களெல்லாம் பச்சை பசேல் என்று விரிந்து கிடக்கின்ற அற்புதமான காட்சி. ஒரு சின்ன குன்று, குன்றின் மீது முருகன் கோயில். அன்று இரவு அங்கே தங்கினோம். அந்த கோயில் நிர்வாகிகள் எங்களுக்கு இரவும் அடுத்த நாள் பகலும் உணவளித்து எங்களை தங்க வைத்து உபசரித்தார்கள். அடுத்த அடுத்த நாள் அங்கிருந்து எல்லோரும் முகாமும் முடிந்து விடைபெறுகின்ற ஒரு தருணம். எனவே ஒரு சிறு நிகழ்ச்சியை கோயில் வளாகத்துக்குள்ளே நடத்தினார்கள். முக்கியஸ்தர்களெல்லாம் அங்கே அமர்ந்திருக்க நாங்கள் ஒரு அறுபது பேர் அந்த பயிற்சியிலே பங்கேற்ற பேராசிரியர்கள் கோயிலுடைய உள் மண்டபத்திற்குள்ளே முருகன் சன்னிதானத்துக்கு முன்னால் அமர்ந்திருக்கின்றோம். முருகன் சன்னிதானத்துக்கு முன்னால் அமர்ந்திருக்கின்ற பொழுது அந்த நிகழ்ச்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் மிகச்சிறந்த காந்தியவாதியும் அவினாசிலிங்கம் பல்கலைக்கழகத்திலே மிக உயர்ந்த பதவிகளையும் வகித்த டாக்டர் கோதாவரி கமல்நாதன் அவர்கள் நிகழ்ச்சியை தொடங்குவதற்கு எழுந்திருந்தார். எழுந்தவர் சொன்னார், இன்றைக்கு நாம் விடைபெறுகின்ற நாள், இந்த விடைபெறுகின்ற நிகழ்ச்சியாகவும் நம்மை உபசரித்த நிர்வாகத்திற்கு நன்றி சொல்கின்ற நிகழ்ச்சியாகவும் இந்த நிகழ்ச்சியை நாம் அமைத்துக் கொள்வோம் என்று சொல்லிவிட்டு நாம் இப்பொழுது இறைவாழ்த்தோடு நிகழ்ச்சியை தொடங்குவோம். நமக்கு எல்லோருக்கும் மிகவும் பிடித்தமான இசைமுரசு நாகூர் இ எம் ஹனீஃபாவின் இறைவனிடம் கையேந்துங்கள் பாடலை அப்துல் சமது பாடுவார் என்றார். இந்த புல்லரிக்குதுன்னு சொல்லுவாங்கள்ல, அன்னைக்கு தான் ஒரு நிமிஷம் ஆடி போய்விட்டேன்.
முருகன் சன்னிதானத்துக்கு முன்னால் உட்கார்ந்திருக்கிறோம். கோயிலுடைய உள் வளாகத்திற்குள்ளே பாடச் சொன்னது இறைவனிடம் கையேந்துங்கள் பாடலை. ஒரு நிமிடம் என்னை ஆசுவாசப்படுத்தி கொண்டு பாடினேன். தேடும் நேயர் நெஞ்சங்களில் குடியிருப்பவன், தேடாத மனிதருக்கும் உணவளிப்பவன், வாடும் இதயம் மலர்வதற்கு வழிவகுப்பவன், வாஞ்சையோடு யாவருக்கும் துணை நிற்பவன், அலை முழங்கும் கடல் படைத்து அழகு பார்ப்பவன், அலையின் மீதும் மலையின் மீதும் ஆட்சி செய்பவன், தலைவணங்கி கேட்பவர்க்கு தந்து மகிழ்பவன், தரணி எங்கும் நிறைந்திருக்கும் மகா வல்லவன். இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. பாடி முடிச்சு உட்கார்ந்த பிறகுதான் கொஞ்சம் மூச்சே வந்தது. ஏன்னா ஒரு முருகன் சன்னிதானத்துக்குள்ள, கோயில் வளாகத்துக்குள்ள ஒரு நிகழ்ச்சியிலே இறைவாழ்த்தாக இறைவனிடம் கையேந்துங்கள் பாடலை பாடச் சொன்னார்கள் என்று சொன்னால், இசைமுரசு நாகூர் ஈயம் ஹனிஃபா எல்லா எல்லைகளையும் கடந்து உடைத்துவிட்டு போய் மக்களிடம் போய் சேர்ந்தவர் என்பதுதான் அவருக்கு இருக்கக்கூடிய மிகச்சிறந்த பங்களிப்பாக நான் கருதுகின்றேன். சமீபத்திலே மதுரையிலே ஒரு ஆதீனம் ஏதோ தன்னை மோதி காரில் மோதி ஒரு பெரிய பொய் நாடகம் நிகழ்த்தினார். அதற்கு எதிர்வினையாக சமூக ஊடகங்களிலே ஒரு காட்சியை பரப்பிக்கொண்டே இருந்தார்கள், பார்த்திருப்பீர்கள். இவருக்கு முன்னால் இருந்த மதுரை ஆதீனம் அருணகிரிநாதர் என்ன செய்திருக்கிறார், இசைமுரசுவினுடைய நெருங்கிய நண்பர். அவருக்கும் ரெண்டு பேருக்கும் உறவும் நட்பும் வெளியே சொல்ல முடியாது. என்னமே மதுரை ஆதீனம் ஒரு தடவை சொன்னார், பேராசிரியர் என்னோட ஒரு தடவை காரில் பயணம் பாருங்க, நம்ம ஒரு நீண்ட தூரம் பயணத்தில் இசைமுரசு பாட்டை கேட்டுக்கிட்டே போவோம், நான் அதற்கு உங்களுக்கு பல விளக்கங்களை சொல்வேன்னார். அவர் சொல்வாரா, எனக்கு நீங்கள் கேட்டுக்கிட்டே வந்தால் புது புது விளக்கங்களை எல்லாம் சொல்வேன்னார். இசைமுரசு முடியாத ஒரு காலகட்டத்திலே தன்னுடைய தொண்ணூற்றி மூன்றாவது வயதிலே வீட்டில் இருக்கிற பொழுதே நடமாட்டமே இல்லை. இவர் மதுரை ஆதீனம் அருணகிரிநாதர் பார்ப்பதற்கு சென்னையில் அவருடைய இல்லத்திற்கு செல்கிறார். போய் அமர்ந்திருக்கின்றார். கைத்தாங்களாக இசைமுரசி அழைத்து கொண்டு வருகிறார்கள். வந்து இருவரும் பார்த்தவுடன் ஆற தழுவிக்கொள்கிறார்கள். தழுவிக்கொண்டவுடன் அந்த ஆதீனத்துடைய முகத்தை தொட்டு இப்படியே கையால் தொட்டு தொட்டு தடவுகிறார் இசைமுரசு. ஆதீனம் தான் கொண்டு வருந்த ஒரு சால்வை இசைமுரசுக்கு போர்த்துகிறார். உடனே இசைமுரசின் கையிலே ஒரு சால்வை கொடுக்கப்படுகிறது, நீங்கள் அவருக்கு ஆதீனத்துக்கு போர்த்துங்கள் என்று. அவர் போர்த்தவில்லை. ஆதீனத்தை பிடித்து கொண்டு வந்து ஆசனத்திலே உட்கார வைத்து உட்கார வைத்து என்ன செய்தார், அவர் பொன்னாடையை போர்த்தினார். இந்த பெருந்தன்மையும் வாழ்வியல் சார்ந்த இன்றைக்கு நாம் நினைக்கக்கூடிய ஒரு பண்பாடு சார்ந்த அற்புதமான விஷயமும் பலருக்குள்ளே ஊடாடி கிடந்தது என்று சொல்லக்கூடியதை பார்க்கிற பொழுது அதிலே நாகூர் ஈ எம் ஹனிஃபா தன்னுடைய குரலாலும் ஆளுமையாலும் அந்த சாதனையை நிகழ்த்தியிருக்கிறார் என்பதை பார்க்கிறோம்.
இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை என்றும் பாடுவார். அதே நேரத்தில் என்ன பாடுவார்? திராவிட இயக்கத்தினுடைய வரலாறுகளையும் கொள்கைகளையும் என்ன செய்வார்? பாடுவார். பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெருமைகளை விதந்து பாடுவார். மக்கத்து மலரை மாணிக்கச் சுடரே யா ரசூலுல்லாஹ் என்று பாடுவார். அதே நேரத்தில் பெரியார் அவர் என்ற ஈவேரா பெரியார் அவர் பெருமை யார் அறிவார் என்று பெரியாருடைய புகழையும் பாடுவார். அவரை பொறுத்தளவில் அரசியல் சமயம் இரண்டையும் தனித்தனியாக வைத்துக் கொண்டார். இரண்டையும் போட்டு குழப்பவே இல்லை. நாகூர் ஹனிபாவிடம் சொல்ல அப்துல் ராமன் அப்படின்னு பேர் வச்சிருக்கான். அப்துல் ராமனா? அப்துல் ராமன் பேர் வைக்கக்கூடாது. அப்துல் ரஹ்மான் பேர் வைக்கலாம், அப்துல் காதர்னு பேர் வைக்கலாம், அப்துல் சமதுன்னு பேர் வைக்கலாம். ஆனால் அப்துல் ராமன் என்று பேர் வைக்க, ஏன்னா அப்துல் என்பது அடியான் என்று அர்த்தம். அப்துல் ரஹ்மான் என்று சொன்னால் அருளாளனான இறைவனுடைய அடியான் என்று அர்த்தம். அப்துல் ரஹீம் என்று சொன்னால் அன்பாளனான இறைவனுடைய அடியான் என்று அர்த்தம். இறைவனுடைய பேர் யாருக்கு வைக்கப்படுகிறதோ, அல்லாஹ்வினுடைய தொண்ணூற்றி ஒன்பது திருநாமங்கள் யாருக்கு வைக்கப்படுகிறதோ அவருக்கு பேருக்கு பின்னால் தான் அப்துல் வைக்க வேண்டும். அப்துல் என்றால் அந்த இறைவனுடைய அடியான் என்ற அர்த்தம். அப்துல் ராமன் என்று நீங்கள் பேர் வைத்து விட்டீர்கள் என்று சொன்னால் ராமனுடைய அடிமை அடியான் என்று ஆகிவிடும். இது இஸ்லாம் மார்க்கத்துக்கு முரணான விஷயம். இப்படி பேர் வைக்கக்கூடாது, பெயரை மாற்ற சொல்லுங்கள் என்று சொல்லிவிட்டார். பாலு மகேந்திரா அதன் பிறகுதான் ராமன் அப்துல்லா என்று பெயரை மாற்றியிருக்கிறார். என்னதான் இருந்தாலும் இந்த மார்க்கம் சார்ந்த விழுமியங்களையும் மதிப்புகளையும் அவர் எந்த காலத்திலும் விட்டு கொடுத்ததில்லை. அதே நேரத்திலே திராவிட இயக்க மேடைகள் நின்று கொண்டு, திமுக மேடைகள் நின்று கொண்டு ஓடி வருகிறான் உதய சூரியன் என்று அவர் பாடுகிற பொழுது, அழைக்கின்றார் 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 அண்ணா, அருமை மிகும் திராவிடத்தின் துயர் துடைக்க என்று என்று பாடுகிற பொழுது எழுச்சியோடு அந்த மக்கள் அன்றைக்கு திராவிட இயக்கம் வளர்வதற்கு ஒரு பின்புலமாக அவர் இருந்தார் என்பதும் நாம் இங்கே சிந்தித்து பார்க்க வேண்டிய விஷயம். ஒரு பன்முகத்தன்மை என்று சொல்லக்கூடியது அவரிடம் எப்பொழுதுமே இருந்தது. அதுபோல தீவிரமான இனப்பற்று, தமிழ் பற்று என்பது அவருக்குடைய பற்றாக இருந்தது. நம்முடைய முஸ்தபா அவர்கள் சூரிய பிறை என்று இ எம் ஹனிஃபாவுடைய வாழ்க்கை வரலாறை நூலாக வெளியிட்டிருக்கிறார். அதில் ஒரு செய்தியை குறிப்பிடுகின்றார். ஆர் கே செல்வமணியினுடைய செம்பருத்தி திரைப்படத்திலே ஒரு பாடலை பாடியிருந்தார் நாகூர் ஹனிஃபா. தர்மசிங் இருந்தால் பாட சொல்லலாம், அற்புதமான பாட்டு. நட்ட நடு கடல் மீது நான் பாடும் பாடல் என்கின்ற அற்புதமான பாட்டு அந்த பாட்டு. அந்த பாடலை அவர் பாடியிருக்கின்றார். பாடிய பிறகு நீங்கள் ஆர் கே செல்வமணியினுடைய திரைப்படத்திலே ஏன் இந்த பாடலை பாடினீர்கள், ஆர் கே செல்வமணி சொன்ன உடனே எப்படி ஒத்துக்கொண்டீர்கள் என்று கேட்டால் சொல்லியிருக்காரு, அது வேற ஒன்றும் இல்லை, அவர் ஏற்கனவே ஒரு திரைப்படம் எடுத்திருக்காரு. அந்த திரைப்படத்தை கேப்டன் பிரபாகரன் என்று பெயர் வைத்திருக்கிறார். பிரபாகரன் யாரு? இலங்கை கேப்டன் பிரபாகரன் பேர் வைத்திருந்த உடனே எனக்கு அவர் ரொம்ப பிடிச்சி போச்சு. அதனால தான் அவர் சொன்ன உடனே அந்த படத்தில் பாடுறதுக்கு நான் சம்மதித்தேன் என்று வருகிற பொழுது அவருக்கான தமிழ் இன பற்று என்று சொல்லக்கூடியது அங்கே வெளிப்படுகிறது. அன்றைக்கு ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் நடைபெற்று கொண்டிருந்த பொழுது நாகப்பட்டினம் வட்டாரத்தினுடைய பகுதியிலே ஹிந்தி எதிர்ப்பு பிரச்சாரத்துக்கும் மட்டுமல்ல, ஹிந்தி எழுத்துக்கள் எங்கெல்லாம் எழுதப்பட்டிருக்கிறதோ அதையெல்லாம் அழிப்பதற்கான குழு அமைக்கப்பட்டு அந்த குழுவுக்கு அனிஃபாவைத்தான் அறிஞர் அண்ணா அங்கே நியமனம் செய்திருக்கின்றார். தொடர்ந்து நான் அகில இந்திய வானொலியிலே, சென்னை வானொலியிலும் நம்ம திருநெல்வேலி திருச்சி வானொலியிலும் பாடிக்கொண்டிருந்தவர் ஒரு கட்டத்திலே பாடுவதை நிறுத்திவிட்டார். என்ன காரணம் என்று சொன்னால், சென்னை வானொலி, திருச்சி வானொலி என்பது அகில இந்திய வானொலி என்பதை அவர்கள் ஆகாஷ்வாணி என்று மாற்றினார்கள். ஆகாஷ்வாணி என்று மாற்றியவுடன் இனிமேல் அந்த நடையிலே, வானொலி நிலையத்தினுடைய நடையிலே நான் கால் வைக்க மாட்டேன் என்று கடைசி வரை வானொலி நிலையத்துக்குள்ளே நுழையவே இல்லை. அவருடைய பாடல்கள் பதிவு செய்ய பாடல்கள் ஒலிபரப்பப்பட்டன. ஆனால் அவர் போய் எந்த நிகழ்ச்சியிலும் அவர் கலந்து கொள்ளவில்லை என்று வருகிற பொழுது ஒரு அற்புதமான தமிழ் இன பற்றுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு கலைஞனாக அவர் வாழ்ந்தார் என்பதை நாம் பார்க்கிறோம். அதுபோல் அன்றைக்கு திராவிட இந்த ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்திலே வீதி எங்கும் பாடப்பட்ட ஒரு பாடலிலே ஒன்று நாகூர் ஹனிபா பாடிய பாடல் தான். ஹிந்தி எதிர்ப்பு திராவிட சோலையிலே வீரர் வாழும் வேளையிலே, வீரர் வாழும் வேளையிலே அருந்தமிழை தென் முன்ன வந்த வடக்கத்து எருமை மாடே, அருந்தமிழை தின்ன வந்த வடக்கத்து எருமை மாடே என்ற பாட்டு வீதி எங்கும் அன்றைக்கு பாடப்பட்டதை நாம் பார்க்கிறோம். இசைமுரசு நாகூர் ஹனிபா அவர்கள் ராமநாதபுரம் மாவட்டத்திலே வெள்ளிப்பாளையம் என்று வெளிப்பாளையம் என்று சொல்லக்கூடிய ஊரில் பிறந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து பனிரெண்டு இன்னைக்கு கரையாக டிசம்பர் வந்தால் நூற்றாண்டு முடியப் போகிறது. ஆனால் தொழில் காரணமாக நாகூருக்கு வந்தார்கள் அவருடைய குடும்பத்தினர். நாகூரிலே ஒரு அற்புதமான இசைமயமான ஒரு சூழல் என்பது ஏற்கனவே அந்த நாகூர் சாகுல் ஹமீது தர்காவை முன்னிட்டு அங்கே இருந்தது. அந்த தர்கா வளாகத்துக்குள்ளே வடக்கிலிருந்து வரக்கூடிய கவாலி இசை பாடல்கள் எல்லாம் கவாலி இசையை பாடுவார்கள். அதுபோல் நம்முடைய தோ தோப்பா அவர்கள் சொன்னது போல இந்த தப்சடித்து கொண்டு பாடக்கூடிய ஃபக்கீர்கள் இருக்கிறார்களே, இவர்கள் நாகூரிலே நிறைய உண்டு, கணிசமாக உண்டு. அந்த பாரம்பரியம் உருவாகக்கூடிய இன்றைக்கும் அங்கே பார்க்கலாம். எனவே இந்த சூழலில் அவருக்கு அந்த இசை மயம் என்கிற ஒரு இதுக்குள்ளே போய் சின்ன வயசில் வளரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்ததுனால அந்த ஈர்ப்பு அவருக்கு ஏற்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, நாகூரிலே அன்றைக்கு ஹவுதியா பைசபா என்று சொல்லக்கூடிய ஒரு பைசபா இருந்திருக்கிறது. குழுப்பாட இசைப்பாடல் பாடக்கூடிய திருமணங்களிலே நிகழ்ச்சிகளிலே இசைப்பாடல் பாடக்கூடியவர்கள் இருந்திருக்கின்றார்கள் என்று ஒன்றை உருவாகிவிட்டது.
ஒரு பரம்பரை என்பது உருவாகிவிட்டது. வடக்கில் இருந்து பார்த்தால் கவாலி இசை பாடக்கூடியவர்கள் முஸ்லிம்களுக்கான ஒரு இசை அடையாளத்தை காட்டிக்கொண்டே இருப்பார்கள். அதுபோல கேரளாவிலே மாப்பிளா பாடல்கள் பாடக்கூடியவர்கள் முஸ்லிம்களுக்கான ஒரு இசைப்பாடல் அடையாளத்தை காட்டிக்கொண்டே இருப்பார்கள். தமிழகத்தில் முஸ்லிம்களுக்கான எந்த இசைப்பாடல் அடையாளமும் கிடையாது. ஆங்காங்கே தக்கலையிலே பீரப்பாவினுடைய பாடல், கோட்டாரிலே நாஞ்சியாரப்பாவினுடைய பாடல் என்று பாடப்படுகின்றனவே தவிர ஒரு பொது வழியிலே ஜனரஞ்சகமாக போய் சேரக்கூடிய முஸ்லீம்களுடைய இசைப்பாடல் என்கின்ற ஒரு மரபு என்பது தமிழகத்தில் உருவாகவில்லை. அந்த மரபை தமிழகத்திலே உருவாக்கியவர் இசைமுரசு நாகூர் இ எம் ஹனிஃபா என்று சொல்வதுதான் அவருக்கு இருக்கக்கூடிய பெரிய பெருமை. அனிஃபாவை விட்டுவிட்டு, அவருடைய குரலை விட்டுவிட்டு யாரும் இன்றைக்கு பாட முடியாது. ஆச்சரியமான விஷயம் அதுதான். பாடுகின்ற அத்தனை பாடல்களும் ஒன்று ரெண்டு பேர் தான் விதிவிலக்காக இருந்தார்கள். இசைமணி யூசுப் அவர்கள், காயல் ஷேக் முகமது அவர்கள் இருவர் தான் வந்து அனிஃபாவுடைய குரலை சாராமல் தனித்துவமாக தங்களுடைய இஸ்லாமிய இசை பாடல்களை பாடியவர்கள். இவர்கள் தவிர இன்றைக்கு பாடிக்கொண்டு அத்தனை பாடகர்களும் பாட ஆரம்பித்தால் அனிஃபாவுடைய குரலே தான் பாடுவார்கள். அனிஃபாவின் குரலை நகலெடுத்து தான் பாடுவார்கள். அனிஃபாவுடைய அந்த உடல் மொழியும் கூட அவர் வந்துவிடும். அவர் உடல் மொழியோடு பாடுவார். நானத்தின் தீர் அப்படி ஒரு உடல் மொழியாக காட்டுவார். அந்த உடல் மொழியெல்லாம் கூட அவர்கிட்ட வந்துடும். அப்படி அவருடைய குரலை, அவருடைய உடல் மொழியை நகலெடுத்து பாடக்கூடிய ஒரு பரம்பரை உருவாகி இருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தளவில் இசைமுரசு நாகூர் இ எம் ஹனிஃபா என்று சொல்லக்கூடிய ஒரு மகத்தான கலைஞன் தமிழ்நாட்டில் தமிழர்களுடைய இசை மரபை இன்றைக்கு உருவாக்கி அது தடம் பதித்து வளர்வதற்கான ஒரு அற்புதமான தடத்தை போட்டிருக்கிறார். அவரை பற்றி நிறைய பேச வேண்டிய இருக்கிறது என்றாலும் கூட குறித்த நேரத்தில் முடிப்பது என்று சொல்லக்கூடியது என்னை போன்றவர்கள் அழகு. ஏனென்றால் முஸ்தபாவை என்னை பார்த்தான் பேச்சை கற்றுக்கொண்டார். அவர் வேறு ஏதாவது சொல்லிவிடக்கூடாது என்பதற்காக என்னை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.